ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாதாம் பருப்போட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பாதாம் பருப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய சத்துக்கள் இருக்குது. இந்த பாதாம் பருப்பு எல்லாருக்குமே பிடிக்கும். பாதாம் பருப்பை எப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கிது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் மிக சிறந்த தீர்வை தரக்கூடியது பாதாம் பருப்புங்க. டெய்லியும் ஒரு 4 பாதாம் பருப்பை வந்து நீங்கள் ஊற வச்சு சாப்பிட்டாலே ரொம்பவே நல்லது. எல்லா நோய்களுக்கும் சிறந்த தீர்வு தரக்கூடியது. பாதாமை அப்படியே சாப்பிடக்கூடாது. அப்படியே சாப்பிட்டீங்க அப்படின்னா அதனுடைய பயன் முழுவதுமாக நமக்கு கிடைக்காது. அதனுடைய தோலை உரிச்சிட்டு தான் வந்து நம்ம சாப்பிடணும். உள்ளே உள்ள பருப்பை சாப்பிட்டா தான் அதனோட முழு நன்மையும் நமக்கு வந்து உடலில் வந்து சேருங்க. முதல் நாள் நைட்டே வந்து ஊற வச்சிடணும். மறுநாள் காலையில் எழுந்திரிச்சு தோலை உரிச்சிட்டு அந்த வெள்ளை கலரில் உள்ள பருப்பு மட்டும் சாப்பிடணும். ஏன் அப்படின்னா இந்த பாதாம் பருப்பில் உள்ள உள்ள பருப்பில் ஃபைட்டிக் ஆசிட் வந்து தோலில் இருக்குது. அது நம்ம உடம்புல உள்ள இரும்பு சத்து, துத்தநாக சத்தை வந்து உறிஞ்சிருங்க. அதனால் தோலை உரிச்சிட்டு தான் வந்து நம்ம சாப்பிடணும். மற்ற ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்ம உடம்புக்கு முழுவதும் கிடைக்கும். ஊற வச்ச பாதாமை சாப்பிட்றதுனால என்ன நன்மை அப்படின்னு வந்து நம்ம பார்ப்போம். நம்ம உடம்புல கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடியது. ரத்தத்தில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலை நல்லாவே குறைக்குங்க இந்த பாதாம். அதே மாதிரி உடல் பருமனையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தன்மை இந்த பாதாமுக்கு இருக்குது. எப்போவுமே இளமையாக இருக்கணும்னு நினைப்போம், எல்லாருமே நினைப்போம். சின்ன வயசுலேயே முகத்தில் சுருக்கம் வந்துடும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் டெய்லியும் 4 பாதாமை சாப்பிட்டாலே போதுங்க. பாதாமும் விட்டமின் இ, மெக்னீசியம் போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறையவே இருக்குது. இது முகத்தில் உள்ள சுருக்கத்தை வந்து வரவிடாது. எப்போதுமே இளமையோடும் முகத்தை எப்போதும் புத்துணர்ச்சியோடும் வச்சுக்கிடலாம். அதே மாதிரி ரத்த நாளங்களில் சீரான ரத்த ஓட்டத்தை வந்து கொடுக்கக்கூடியது பாதாமுங்க. அந்த பாதாமை வந்து நீங்கள் டெய்லி சாப்பிட்றதுனால மாரடைப்பு ஏற்படாமல் தடுக்கக்கூடியது. உடல் பருமனை வந்து குறைக்கிறதுக்கு உதவும் இந்த பாதாம். இதில் கார்போஹைட்ரேட் கம்மியாக தான் இருக்குது. எப்போதுமே வந்து உடம்பு சோர்வாக இருக்குது அப்படின்னா அவங்க கண்டிப்பாக பாதாமை சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. டெய்லியும் ஒரு 4 பாதாமை ஊற வச்சுக்கோங்க. 4 பாதாம் பருப்பை காலையில் வெறும் வயிற்றுல வந்து வெறும் வயிற்றுல சாப்பிடணும். முதல் நாள் நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் வந்து வெறும் வயிற்றுல சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டீங்க அப்படின்னா மூளை வந்து நல்லா சுறுசுறுப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். இதில் விட்டமின் இ சத்து வந்து அதிகமாக இருக்குது. இது மூளையோட செயல்பாட்டை அதிகரிக்கும். எப்போதுமே நம்மளுடைய மூளை வந்து சுறுசுறுப்பாகவும் புத்துணர்ச்சியோடும் வச்சுக்கிறதுக்கு இந்த பாதாம் ரொம்பவே உதவுதுங்க. அதே மாதிரி உடல் சோர்வு, மனச்சோர்வு அப்படி எப்போ எதுவுமே வராதுங்க. அந்த அளவுக்கு வந்து பாதாமில் நிறையவே வந்து நல்ல சத்துக்கள் நிறைய இருக்குது. அதே மாதிரி முடி கொட்டுற பிரச்சனைக்கு நல்ல நிவாரணம் தரக்கூடியது. எல்லாருமே வந்து முடியை அழகாக வச்சுக்கிடணும்னு நினைப்பாங்க. ஆனால் சில பேருக்கு முடி அதிகமாக கொட்டும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த பாதாமை சாப்பிட்டோம் அப்படின்னா முடி கொட்டுற பிரச்சனை தீரும். வாய் துர்நாற்றத்தை போக்கக்கூடியது. பெண்களுக்கு மார்பக புற்றுநோய் வரவிடாமல் தடுக்கவும் செய்யும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு ஆண்மை சக்தி அதிகரிக்கக்கூடியது. மலட்டுத்தன்மை போக்கி விந்தணுக்கூடிய தரத்தை பெருக்கி விரைப்புத்தன்மையை அதிகரிக்கும். தாம்பத்திய உறவில் நீண்ட நேரம் ஈடுபடவும் பாதாமை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. தாது மலம் வந்து பெருகும். விந்து முந்துதல் பிரச்சனையை வந்து சரி செய்யும். இந்த பாதாமை சாப்பிட்றதுனால நிறையவே நன்மைகள் இருக்குது. அது ஆண்களுக்கு ஸ்பெஷலாக சொல்லணும்னா ஆண்களுக்கு வந்து ஆண்மை சக்தி பல மடங்கு அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் பாதாமை சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.